ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். கடகராசிக்கு தமிழ் புத்தாண்டின் குரோதி வருட தமிழ் புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்கலாம். கடகராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு வருடம் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். முதலில் உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டில் மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு தைரியம் உண்டாகும். எடுத்த காரியத்தை முழு மூச்சில் முடிக்க வேண்டும் என்ற தன்னம்பிக்கை உருவாகும். முதலில் ஒரு ஒரு மனிதனுக்கு தைரியம்தான் துணை. தைரியலட்சுமி இருந்தால் மற்ற அஷ்டலட்சுமிகள் தன்னால் வந்துவிடுவார்கள் என்பதே வழக்கு. அந்த வகையில் உங்களுக்கு தயங்கி தயங்கி கடந்த காலத்தில் ஒரு வேலையில் இறங்கலாமா வேண்டாமா என்று தயங்கி தயங்கி இருந்த நீங்கள் இந்த முறை துணிவே துணை என்று தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு இறங்குவீர்கள். அதில் வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள் என்பதுதான் உண்மை. இளைய சகோதர சகோதரரிடத்தில் உங்களுக்கு பூரணமான அன்பும் அரவணைப்பும் பாசமும் ஏற்படும். தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்கின்றது போல இளையவருடைய முழு ஆதரவு உங்களுக்கு உண்டாகும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வளங்களும் நிச்சய வளங்களும் நலங்களும் கட்டாயம் உண்டாகும். செல்வ சிறப்பும் உண்டாகும். அவருடைய வாழ்வில் நடக்க வேண்டிய சுபகாரியங்களும் பூரணமாக நடக்கும். நீங்களும் அதை முன்னிருந்து கட்டாயம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நீங்கள் இளையவர்களாக இருந்தால் உங்கள் தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அதேபோல் தந்தையினுடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். அவர்கள் விஷயத்தில் நீங்கள் மிக மிக முக்கியமாக அவர்களை கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது விதி. அதே வேளையில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவருடைய வயதிற்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கிற துறைக்கேற்றாற்போல் வளர்ச்சிகள் நிச்சயமாக உண்டு. அந்த வளர்ச்சியில் வருட பிற்பகுதியில் நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக அவ இவ்வளவு நாள் அவர்களுக்கு திருமணமாகவில்லையே என்கின்ற கவலை இருப்பவர்களுக்கு இந்த வருடம் கடகராசியினுடைய பிள்ளைகளுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு இளையவர்களாக இருந்தால் உங்களுக்கும், உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கும் திருமணம் எந்த விதமான சிக்கலுமின்றி அமோகமாக கட்டாயம் முடியும். நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு காரணத்தினால் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். அது கூடுமான அளவுக்கு ஆண் குழந்தையே இருப்பதற்கே கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. திருமணமாகி பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்த பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும். பிள்ளைகளுள் அவருடைய வளர்ச்சியைக் கண்டு உங்கள் மனம் கட்டாயம் சந்தோஷமடையும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேற ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. பிள்ளைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் கட்டாயம் உண்டாகலாம். அந்த கடன்கள் நிச்சயமாக நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். அஷ்டம சனி ஒரு பக்கம் கடகராசிகர்களுக்கு நடந்தாலும் திருமணமாகவில்லையே என்ற ஏதோ ஒரு காரணத்தினால் பலவிதமான காரணங்களால் தட்டி தட்டி போன திருமண முயற்சி இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் சிறப்பான முறையில் சீரும் சிறப்பான முறையில் கட்டாயம் திருமணம் நடைபெறும். என்னதான் ஒரு பக்கம் அஷ்டம சனி இருந்தாலும் எந்த தங்கு தடையும் இல்லாமல் திருமணம் முடிவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். சொந்த தொழில் செய்கின்றவர்கள் நிதானமாக செய்ய வேண்டும். எதிலும் அவசரப்பட்டு புதிய கிளையை திறக்கக்கூடாது, அகல காலை வைக்கக்கூடாது. பொருளாதார விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளையும் சரியான முறையில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அரசாங்கத்தினுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது என்பதால் மிக மிக கவனம் தேவை. பணியில் அரசாங்க பணியிலோ தனியார் பணியிலோ இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டு. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். வெளியூர் மாற்றமோ அல்லது வெளிநாடு மாற்றமோ இருக்கலாம், அல்லது வெளி மாநிலங்கள் மாற்றமோ வெளி மாநிலங்களோ அல்லது வெளி ஊர்களுக்கு கூட இருக்கலாம். பலருக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ம வருட ஆரம்பத்தில் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் வருட பிற்பகுதியில் நிலைமை சீராகும். அதன் பிறகு அங்கே குடியுரிமைக்காக இயங்கியிருப்பவர்களுக்கு அந்த நாட்டினுடைய குடிமகன்களாக ஆவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. வருட ஆரம்பத்தில் போகிறவர்களுக்கு ஒரு சில சூழ்நிலைகள் அங்கு ஒத்துக்கொள்ளாமல் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு அங்கு தாக்கி பிடித்தால் பிற்காலத்தில் அது மிகப்பெரிய அளவில் யோகத்தையும் நன்மையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கட்டாயம் தரும். கடன் இருப்பவர்களுக்கு அந்த கடனை அடைபடுவதற்குண்டான வழிகளும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அப்படிப்பட்ட பொருளாதாரம் வந்தால் நீங்கள் முற்றிலுமாக கடனை நீங்கள் கொடுத்து விடலாம். எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை நிச்சயமாக நீங்கள் வருட ஆரம்பத்திலே கட்டாயம் தவிர்க்க வேண்டும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் முதலில் சொன்னது போல அற்புதமான முறையில் திருமணம் நடந்துவிடும். திருமணமாகி இருப்பவர்களுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அஷ்டம சனி நடக்கின்ற காரணத்தினால் சிறிய விஷயங்கள் பெரிய விஷயங்களாக ஆக்கி அதன் மூலமாக பிரிவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் மிக மிக எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இந்த காலத்தில் இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சிறிய விஷயத்தை பெரிய விஷயமாக ஆக்கி விடுகின்றார்கள் என்பதை நீங்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். கூடும் கூடுமான அளவுக்கு பெரியவர்களுடைய பேச்சை கேட்டு நடந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அவர்கள் சொல்கின்ற அறிவுரை உங்களுக்கு ஆரம்பத்திலே கசப்பாக தெரியலாம். ஆனால் அதனுடைய விளைவு மோசமாக இருக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அவருடைய பேச்சை கட்டாயம் கேட்க வேண்டும். அதுவும் குறிப்பாக கூட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் அமைதியை அமைதியும் சகிப்புத்தன்மையும் கொள்வது மிக மிக நல்லது. இல்லை என்றால் அதனுடைய விளைவு மிக மிக மோசமாக இருக்கும் என்பதை நீங்கள் கவனத்தில் கட்டாயம் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. அதே வேளையில் கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கும். யோகமான ச ஜாதகமாக யோகமான சொந்த ஜாதகத்தில் இருந்தால் அஷ்டம சனி இருந்தாலும் சொந்த வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதற்கும் பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக கடன் வாங்கினாலும் அந்த கடன் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு பதவியில் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கடகராசி வே அதுவும் குறிப்பாக வேலையில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த பலன்கள் சரியான முறையிலே கட்டாயம் பொருந்தும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே வேளையில் தந்தையாருடைய உடல் நலத்தில் அக்கறை வேண்டும் என்று சொன்னேன். அதன் மூலமாக தந்தையாரின் மூலமாக உங்களுக்கு சொத்துக்களோ சுகங்களோ பட்டம் பதவிகளோ பேர் புகழோ வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. தந்தையால் ச தந்தையால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பிதுர்ராஜ முன்னோர்களுடைய சொத்து சுகங்கள் உங்களுக்கு வரலாம். அது சொத்தாகவும் அல்லது பணங்களாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். எடுக்கின்ற காரியங்களில் முழு அளவில் வெற்றியும் வரலாம். மூத்த சகோதர சகோதரர்களுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வரலாம். அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. புதிய நண்பர்களுடைய வருகையும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். இதெல்லாம் வருட பிற்பகுதி நடக்கக்கூடிய அற்புதமான பலன்களாக அமையலாம். ஆனால் வருட ஆரம்பத்திலே ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்களே வருட பிற்பகுதிகள் சாதனைகளாக மாறி மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. பொறுமையுடன் நிதானத்துடனும் புதிய முயற்சிகளை தவிர்த்து தர்மத்துடன் நடந்தால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களையும் வருட பிற்பகுதியில் பெரிய அளவில் வளர்ச்சியும் கட்டாயம் தரும் என்பதே புத்தாண்டு பலன்கள் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. நன்றி, வணக்கம்.